வணக்கம், தமிழ்நாடு வானிலை பிரதீப். தமிழ்நாடு வானிலை பிரதீப் சேனலை பார்ப்பதற்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தற்போது தமிழகத்தில் வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நீடித்து வருகின்றது. அடுத்த 12 மணி நேரத்துக்கு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது தற்போது பாதை பார்த்தீங்கன்னா இதான் உங்களுக்கு ட்ராக் தெரியுதா? அதாவது காலையில் 26 நம்பர் 5:30 நிலவரப்படி இந்த அதாவது விண்டோட ஸ்பீடு வந்து 35 கிலோமீட்டர். இதோட ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா 998 அப்படிங்கன்னா அது வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலத்துக்கு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறக்கூடிய நிலைமை வந்துருச்சு. அப்போ ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படின்னா 9962 995 இந்த ரேஞ்சில் வரும். இப்போ வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தெரியுதா உங்களுக்கு அந்த சர்க்குலேஷன் பாருங்கள் எங்கே இருக்குன்னு. ஸோ அதனுடைய மையப்பகுதி வந்து இங்கே ட்ராக் கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து ஃபார்ம் ஆகி தற்போது வந்து இந்த இடத்துல இருக்குது. இந்த ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல அதோட மையப்பகுதி இருக்குது. அதை சுற்றி க்ளவுட்ஸோட அவுட்டர் லேயர் இருக்குது. அதனால தான் டெல்டா பகுதியில் வந்து நான் சொன்னேன், ஸ்ரீலங்கா கிட்ட வந்தாலே டெல்டா பகுதியில் வந்து ஆன்டி கிளாக்வைஸில் ரெயின் இருக்கும் அப்படின்னு. டெல்டா பகுதியில் வந்து ரெயின் மழை தொடங்கியது. அதே போல் இந்த ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதியிலையும் ஆங்காங்கே அங்கங்கே மழை தொடங்கியது. இன்னும் ராமநாதபுரம் மாவட்டம் உள்ள இன்னும் வரல, அந்த க்ளவுட்ஸ் வரல. ஸோ இது இன்னும் கொஞ்சம் நெருங்கணும். பொதுவாகவே நமக்கு வந்து இந்த அமைப்பானது வந்து சற்று இன்னும் இலங்கை, இது வந்து இலங்கை உங்களுக்கு பார்த்தா தெரியும், இந்த பக்கத்தில் இலங்கை இருக்குது. இதை நோக்கி இன்னும் கொஞ்சம் நெருங்கி வரணும். நெருங்கி வரும்பொழுது தான் ஆன்டி கிளாக்வைஸில் அந்த க்ளவுட்ஸை வந்து இன்னும் கொஞ்சம் உள்ளே தள்ளும், அந்த ஸ்ரீலங்காலேருந்து உள்ளே தள்ளும். இப்போ வந்து டெல்டா பகுதியிலையும் அந்த வட இலங்கை ஒட்டியுள்ள பகுதியிலையும் நல்ல மழை பெய்யுது. இலங்கையில் பல இடங்களில் வந்து வெள்ள பாதிப்பு இருப்பதாக தகவல் வருகின்றன. அதே போல் வந்து இப்போ டெல்டா ஒட்டி உள்ள அந்த வடக்கு கடலோரம் டெல்டா, அந்த தெற்கு டெல்டா அங்கெல்லாம் மழை பதிவாகிட்டு இருக்குது. அதை நான் ரேடாரில் காமிக்கிறேன். வேதாரண்யம் ஒட்டி உள்ள பகுதியிலையும் மழை பதிவாக போகுது, ஆல்ரெடி பதிவாயிருச்சு. காரைக்கால், அதே போல் கடலூர், புதுச்சேரி இந்த மாவட்டங்கள்லாம் நல்ல மழை பதிவாகி வருகின்றன. ஸோ இதுதான் இப்போ உள்ள தகவல். அடுத்து பாருங்கள், இந்த பேண்டு பார்த்தீங்களா, இது வந்து இந்த ஒரு பால் ஷேப்பில் இருக்குது. அதாவது இப்போ அந்த இலங்கை கிட்ட நான் இந்த காமிச்சேன் ட்ராக் இந்த இடத்துல இருந்துச்சு. அதோடைய அவுட்டர் லேயர் பார்த்தீங்கன்னா ஒரு புயல் அப்படின்னா அது ஒரு பால் மாதிரி ஆயிரும், க்ளவுட்ஸ்லாம் சுருங்கி பால் மாதிரி ஆயிரும். அப்போது இதனுடைய பேண்டு பாருங்கள், இப்போ deep depression, depression to deep depression, அதாவது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் டு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படின்னா ஒரு புயலுக்கான ஸ்டேஜ். ஆனால் புயல் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம வர மணி நேரங்களை தான் பார்க்கணும். காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு பால் மாதிரி ஃபார்ம் ஆகும் எப்பவுமே. அதாவது அந்த கிளவுட்ஸோட வெஸ்ட் பகுதி, சாரி அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தோட இப்போ ஒரு சுற்றி அது ரவுண்டாக இருக்கும், அதனுடைய மேற்கு பகுதி. அப்போ இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஹை இன்டென்ஸ் கிளவுட்ஸ் இந்த கலரில் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு பால் மாதிரி இருக்குல்ல. இந்த இடத்துல வந்து ஒரு அதீத கனமழை, எக்ஸ்ட்ரீம் ரெயின், 25 சென்டிமீட்டர்லேருந்து 30 சென்டிமீட்டர் குறையாமல் இந்த இடத்துல பேஞ்சிட்டு இருக்குன்னு அர்த்தம். 250 மில்லிமீட்டர் எங்கன்னா நம்ம இலங்கை ஒட்டி உள்ள பகுதி. ஏன்னா இப்போ காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து இலங்கை கிட்ட தான் இருக்குது, இலங்கை கிட்ட நெருங்கிட்டு இருக்கனால அதனுடைய மேற்கு பகுதி பார்க்கும்போது ஒரு எக்ஸ்ட்ரீம் லைன் கொடுக்குமா அமைஞ்சிட்டு இருக்கு. அது நீங்கள் பார்த்தாலே தெரியும் இந்த பால். இது வந்து என்ன வறுமணி நேரங்களில் நம்ம ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதி, தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதியை நோக்கி நகரும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஏன்னா இது வந்து இப்போ சென்ட்ரல் லேயர் வந்து இந்த இடத்துல இருக்குது, நம்ம காமிச்சிருந்தேன் நான் ஏற்கனவே.
அப்போ இந்த சென்ட்ரல் லேயர் என்னன்னா இப்போ இலங்கையை ஒட்டியே அந்த மையப்பகுதி போகும். அப்போ மையப்பகுதி போகும்போது இந்த பாலானது என்ன ஆகும்னா ஃபர்தராக இந்த இலங்கைக்கு இப்படி உள்ளே வரும். நான் அம்புக்குறி போடுற மாதிரி கொஞ்சம் தள்ளி உள்ளே வந்து அந்த நார்த் இலங்கையை ஒட்டி அதனுடைய அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டல மையப்பகுதி வரும்போது இந்த பாலானது என்ன ஆகும்னா இந்த இடத்துல வரும். அதாவது இந்த இடத்துல வரும்போது இந்த பால் என்ன ஆகும், ஃபர்தராக இப்படி மேற்கொண்டு மேலே நகரும். அப்போ மேலே நகரும்போது இந்த பாலானது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த தாழ்வு மண்டலமானது இது வந்து அப்படியே ராமநாதபுரம் மாவட்ட கடலோரம் நோக்கி நகரும். அதனால இன்னும் சற்று நேரத்தில், அதாவது வறுமணி நேரங்களில் வந்து இந்த பகுதியில் மழையின் அளவு அதிகரிக்கும். அதாவது தூறல் சாரல் இப்படி இருக்கிறது மாடரேட் ரெயினாக இருக்கும். அதுக்கப்புறம் தொடர் மழையாக இருக்கும் ராமநாதபுரம் மாவட்டத்தில். அதே போல் வடக்கு கடலோர பகுதியும் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் ஒட்டியுள்ள பகுதி, டெல்டா ஒட்டியுள்ள பகுதியெல்லாம் வறுமணி நேரங்களில் மழை அதிகரிக்கும். இங்கெல்லாம் அடுத்தடுத்து மழை இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஹை இன்டென்ஸ் பேண்டு, இந்த ரேடாரில் பாருங்கள் எல்லோ கலரில் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து ஒரு க்ளவுட்ஸோட லேயர் தான், ஒரு ஹை இன்டென்ஸ் பேண்ட் அப்படின்னு அர்த்தம். அதாவது என்னடா எல்லோ கலரில் இருக்கே, க்ளவுட்ஸ் எல்லோ கலர் இல்லைன்னு பார்க்காதீங்க, ரேடாரில் நம்ம புரியறதுக்காக கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த ஹை எல்லோ கலர் அப்படிங்கிறது ஹை இன்டென்ஸ் பேண்டு. இந்த ப்ளூ கலர் அப்படின்னு இருக்குல்ல, இந்த வண்ணங்கள் ப்ளூ கலர் இருக்குங்கிறது ஒரு மாடரேட் ரெயின். அப்போ இந்த இடத்துலலாம் பாருங்களேன், இந்த காரைக்கால், இந்த மயிலாடுதுறையெல்லாம் ஒரு அதீத கனமழை பதிவாகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட இங்கெல்லாம் 50 மில்லிமீட்டர் இப்போதைக்கு பதிவாயிருக்கு, 5 சென்டிமீட்டரில் பதிவாயிருக்கும். ஸோ பாருங்கள், பல இடங்களில் வந்து மிதமான மழை ஃபுல்லாக கடல் ஃபுல்லாக பரவி இருக்குது, மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ அதுதான் இது. இப்போ இது வந்து காரைக்காலில் பெஞ்ச மழை நமக்கு தகவல் வந்திருக்கு. இது வந்து காரைக்காலில் காலையில் பெஞ்ச மழை. ஸோ நமக்கு வந்து அங்கேருந்து ஒரு நண்பர் நமக்கு வந்து அனுப்பியிருக்காப்புல. ஸோ தகவல் வந்திருக்கு காரைக்காலில் பெஞ்ச மழை. இது வந்து பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்தில் உள்ள பெஞ்ச மழை, இது தகவல் வந்திருக்கு. சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? இது நாகப்பட்டினத்தில் பெஞ்ச மழை தகவல் வந்திருக்கு. அதாவது